ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. Rajma சொல்லக்கூடிய கிட்னி பீன்ஸில் இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து சிகப்பு காராமணினும் சொல்லுவாங்க. இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. பொட்டாசியம், மேக்னீசியம், இரும்பு சத்து, விட்டமின் பி ஒன், ஏ, நார்ச்சத்து, இப்படி அதிக சத்துக்கள் நிறைந்த இந்த கிட்னி பீன்ஸில் நம்ம இன்றைக்கி வடை தான் செய்ய போகிறோம். முத நாள் நைட்டே நீங்கள் தேவையான அளவுக்கு ராஜ்மா எடுத்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் அதை மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகு, சோம்பு, பூண்டு, மிளகாய், சீரகம் இது எல்லாத்தையும் அந்த ராஜ்மாலையே நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதோட கல்லுப்பையும் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்த பிறகு தண்ணி ஊற்றாமல் மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் அரைச்ச பிறகு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு,
நெஞ்சில் என்னை நாளும் வைத்து கொஞ்சும் வண்ண தோழி உண்டு.
வீட்டில் அரைக்கீரை இருந்துச்சு, அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணிக்கோங்க. அஞ்சு பல் பூண்டையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
மஞ்சள் மாலை மேளம் யாவும் கண்ணில் காணும் காலம் உண்டு.
இப்போ மூணையும் இதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்க போகிறோம்.
பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உண்டு. மானே மானே உள்ளம் தன்னை கொள்ளை
எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க.
கள்வன் இங்கு நானே நானே உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் தேவன்.
இதுக்கு தண்ணியே தேவையில்லை, அதில் உள்ள ஈரப்பதமே நம்மளுக்கு போதுமானது.
நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும்.
இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இப்படியே எல்லா மாவையும் உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம
என்ற ஜாதியிலே ஆயிரத்தில் அவள் ஒருத்தி,
தட்டி நம்ம வடை மாதிரி போட்டுக்கலாம்.
போதாது சீர் செலுத்தி கல்யாண பந்தலிலே அவளை
நான் கொஞ்சம் வடையாகவும் இன்னொன்று லாலிபப் மாதிரியும் செஞ்சு பாப்பாவுக்கு கொடுத்தேன். ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க.
நான் பட்டுடுத்தி அன்றாட மலைந்து.
இப்போ நம்மளோட ராஜ்மா வடை ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி ராஜ்மா லாலிபப்பும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சாஸ் தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.